بسم الله الرحمن الرحيم.
துனியாவில் படைக்கப்பட்டது முதல் உயிரினம் எது?
சகோதரவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த உலகத்தில் முதன் முதலில் படைக்கப்பட்ட உயிரினம் எது அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு சொல்லப்பட்டது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அல்லாஹ் இந்த பூமியிலே அனுப்பினான் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் முதன் முதலில் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட உயிரினம் இந்த உயிரினம்தான், அந்த உயிரினம்தான் என்று அல்லாஹ் எதையும் நமக்கு என்ன செய்யலை, குறிப்பிட்டு சொல்லலை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் சொல்லப்படலை. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னாலே கண்டிப்பாக உயிரினங்கள் பூமியிலே இருந்திருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம மனிதன் வாழ வேண்டும் என்றால் மனிதன் உயிர் வாழ்வதற்கு நிறைய உயிரினங்கள் உலகத்தில் இருப்பது அவசியம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவதற்கு முன்பே அல்லாஹ் பூமியிலே மரங்களையும் செடி கொடிகளையும் கடலையும் அந்த கடல்ல உள்ள மீன்களையும் எல்லாத்தையும் அல்லாஹ் படைத்து விட்டான். அந்த உயிரினங்கள்ல முத முத அல்லாஹ் படைச்ச உயிரினம் எது என்பது நமக்கு வரிசையாக சொல்லப்படலை. ஏன் சொல்லப்படலை? அது நமக்கு தேவையில்லை. அது எந்த உயிரினத்தை அல்லாஹ் படைச்சா என்ன, அல்லாஹ் ஏதாவது ஒரு விஷயமா இருந்து அந்த விஷயத்தை சொல்றதுனால ஏதாவது நமக்கு நன்மை இருக்குமே ஆனால் அப்போ நமக்கு அதை சொல்லி விடுவான். இதனால நமக்கு ஒரு படிப்பினை உபதேசம் எதுவும் இல்லை என்பதால் முதன் முதலில் அல்லாஹ் படைத்த உயிரினம் இதுதான் என்பது பற்றி நமக்கு சொல்லப்படலை.
இதை கேட்குறோம்னா, ஒரு சவுதி வந்து முதவா வந்து அவர் சொல்றார், அவர் சொன்னது வந்து ஆடு தான் முதல்ல படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி.
அது சரி, ஓகே ஓகே. இந்த கேள்வியை சகோதரர் கேட்டதுக்கு என்ன காரணம்னா, ஆட்டைத்தான் அல்லாஹ் முதன் முதலில் துனியாவில் படைத்தான் அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்ற ஒரு சவுதி சொல்லியிருக்கிறானா. அதுக்கெல்லாம் ஆதாரபூர்வமான செய்திகள் இல்லை. குரான்லேயே ஹதீஸ்லேயே ஆதாரம் இருந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்ம பார்க்க முடியாது. அது ஆதாரமற்ற ஒரு தகவல்.